அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு வீடு ஒன்று வந்திருக்கு. ஒரு பழைய வீடு, நல்ல மெயின் ரோடு. இது எந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரசன் விளை to நம்ம சூரப்பள்ளம், நம்ம ராஜாக்கமங்கலம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசன் விளை to இராஜாக்கமங்கலம் ரோட்டில் இருக்குது பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே வீடு தான். இந்த வீடு தான் பழைய வீடு தான். இது பூட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு பஸ் போகிற பாதை. இந்த வீடு ஒரு ஏழு சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீடு தான் ஏழு சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பக்கத்தில் எல்லாமே வீடு தான் பாருங்கள். யாருக்காவது வா யாருக்காவது வாங்கணுன்னா கூப்பிடுங்க. Okay, bye.